யுத்தம் என்னுடையது. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். யாத்திராகமம் 14:14. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டது பார்வோனுக்கு கோபத்தையும் எரிச்சலையும் கொண்டு வந்தது. அவன் இஸ்ரவேல் ஜனங்களை பின்தொடர்ந்து வந்தான். அப்பொழுது இஸ்ரவேலரின் சேனைக்கு முன்பாக நடந்த நான் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தேன். எகிப்தியரின் சேனையும் என் ஜனங்களை சேராதபடி அவைகள் நடுவில் வந்தது. எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமுமாயிருந்தது. இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று. உன்னை மூடி பாதுகாக்கும் என் பிரசன்னம் உன்னை பகைக்கிறவர்கள் உன்னை தொடாதபடிக்கு உனக்காக யுத்தம் பண்ணும். எகிப்தியர் இஸ்ரவேலர்களை தொடர்ந்து வந்து சமுத்திரத்தின் நடுவே பிரவேசித்த போது அவர்களின் சேனையை கலங்கடித்து அவர்களுடைய ரதங்களிலிருந்து உருளைகள் கலலவும் அவர்கள் தங்கள் ரதங்களை வருத்தத்தோடே நடத்தவும் பண்ணினேன். அப்பொழுது எகிப்தியர் இஸ்ரவேலரை விட்டு ஓடிப்போவோம், கர்த்தர் அவர்களுக்கு துணை நின்று எகிப்தியருக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார் என்றார்கள். இதையே உனக்கு விரோதமாய் வருகிறவர்களும் அறிக்கையிடும்படி செய்வேன். உன்னோடு நான் இருந்து உனக்காய் யுத்தம் பண்ணுகிறதை உன்னை பகைக்கிறவர்கள் காணும்படிக்கு செய்வேன். உன்னை என் கண்ணின் மணியை என் உன்னதமான மறைவில் வைத்து பாதுகாப்பேன். நீ எனக்கு அருமையானபடியினால் கனத்தை பெற்றாய். உனக்கு விரோதமாக எழும்புகிறவர்களோடு நீ போராடி உன் பெலனையும் உன் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் இழக்காதே. அவர்களை என்னிடம் விட்டுவிடு. நான் உனக்காக யுத்தம் பண்ணி உன்னுடைய நீதி நியாயங்களை விளங்கச் செய்வேன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்காக யுத்தம் பண்ணுகிறதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.